இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ Bajaj re C N G auto sensor உள்ள மாடல் வண்டி வாங்கலாமா, சென்சார் எதுக்கு கொடுத்துருக்காங்க, அதுதாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். உங்களுக்கு நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ நீங்கள் Bajaj C N G auto sensor உள்ள மாடல் வண்டி வாங்கலாமா வேணாமா, அதுதாங்க ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து சென்சார் உள்ள மாடல் தான் நைன்ட்டி பர்சன்ட் வந்துட்டுருக்கு. சென்சார் இல்லாத மாடல் வந்து வண்டி கிடைக்கிறது கஷ்டம். அதனால் நீங்கள் வந்து வண்டி வாங்கி தான் ஆகணும் சென்சார் உள்ள மாடலு. ஏன்னா இப்போ வர வண்டி எல்லாமே வந்து நூற்றில் தொண்ணூறு பர்சன்ட் வந்து சென்சார் உள்ள மாடல் தான் வருது. இப்போது இப்போ சென்சார் உள்ள மாடல் வாங்கலாமா வேணாமான்னா அது வாங்கி தான் ஆகணும். அது வாங்குறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்கள் சென்சார் உள்ள மாடல் வண்டி வாங்குற வரைக்கும், அது ஓட்டுற வரைக்கும் வண்டி ஓடினே இருக்கும். ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்தனா தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போது சென்சார் வந்து எதுக்கு வண்டியில் கொடுத்துருக்காங்க, அதாவது இப்போது நீங்கள் வந்து இப்போ ஒரு எலக்ட்ரிக், அதாவது இப்போ ஒரு லைட்டு ஒன்று எரிஞ்சிட்டே இருக்குது, இல்லை ஒரு எலக்ட்ரிஷியன் வேலை, இந்த ஒயரிங் வேலை வந்து ஏதாவது உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா இந்த சென்சார் அந்த ஒரு மிஷின் மாதிரி வச்சுருப்பாங்க. இல்லை சில பேர் வந்து லேப்டாப்பு அது மாதிரி வச்சு க வந்து என்ன ஃபால்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ சப்போஸ் சென்சார் உள்ளாத மா இல்லாத மாடல் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் இப்போ சப்போஸ் ஒயரிங் ஏதாவது ஃபால்ட் இருந்ததுன்னா நம்ம எங்கே இருக்குது கொஞ்சம் டவுட்டில் ஒவ்வொரு இடமா செக் பண்ணி பார்ப்போம். இப்போ அந்த வேலை வந்து இப்போ இந்த சென்சார் உள்ள மாடல் வந்ததுலேருந்து அது வந்து ரொம்ப மெக்கானிக்கை வந்து இந்த ஃபால்ட்டு கண்டுபிடிக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி, எந்த இடத்துல ஒயரிங் ஃபால்ட்டாக இருக்குது, எந்த சென்சார் டைப்பில் வந்து போயிருக்கு, சென்சார் உள்ள மாடல் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மேக்ஸிமம் வந்து இந்த எலக்ட்ரிஷியன் இந்த வேலை தான் இந்த ஃபால்ட்டு வரும். வண்டி அதாவது வண்டி ஆஃப் ஆகுறது, வண்டி இடித்து இடித்து போகிறது, வண்டி ஸ்டார்ட் ஆகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி ஃபால்ட்டு வந்தால் அது சென்சார் வச்சு தான் நைன்ட்டி பர்சன்ட் வந்து கண்டுபிடிக்க முடியும். இப்போ இதே வந்து கம்பெனியில் இருக்க பஜாஜ் கம்பெனியில் இருக்கவங்க அந்த மெக்கானிக்கை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து ட்ரைனிங்க்கு அனுப்புவாங்க. அது சென்சாரை பற்றி தெரிஞ்சுட்டு கிளாஸ் எல்லாம் எடுத்து கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த சென்சாரை பற்றி அவங்களுக்கு வந்து அந்த விஷயம் தெரியும். அவங்களுக்கு வெளியே இருக்க மெக்கானிக்கு இதை வந்து இப்போ கற்றுக்கிட்டா தான் இந்த வந்து அந்த மிஷினை வச்சு கண்டுபிடிக்க முடியும், எதில் ஃபால்ட் இருக்குது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் வந்து மெக்கானிக்கை வந்து வெளி மெக்கானிக் வந்து பார்க்க மாட்றாங்க இந்த சென்சார் உள்ள வண்டி. முக்கியமாக இந்த எலக்ட்ரிக் வேலை, இந்த லைட்டு, அந்த சுவிட்சு, அந்த இது ஒர்க் ஆகலை, அப்புறம் வண்டி இடிச்சு இடிச்சு போகுது, வண்டி ஆஃப் ஆகிடுது, அதுக்கு தான். மற்றபடி ஸ்பென்சார் சென்சார் வந்து வேறு எதுக்கும் சென்சார் தேவைப்படாது. இப்போ இந்த ஃபோர்க்கு ஏதாவது சவுண்டு வருது, வீல் பேரிங் போயிடுச்சு, இந்த பூட்டு க்ரீஸ் க்ரீஸ் அடிக்கிறது, அதுக்கெல்லாம் வந்து சென்சார் தேவையப்படாது. அது மெக்கானிக் எல்லாமே பார்த்துருவாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து இந்த சென்சார் உள்ள வண்டிங்க வந்து இந்த கம்ப்ளைண்ட்டு தான் முக்கியமாக வரும். சென்சார் வண்டி வாங்கலாம், ஆனால் சென்சார் வண்டி இப்போ வாங்காமல் இருக்க முடியாது. ஏன்னா வர வண்டி எல்லாமே சென்சார் தான். அதனால் வந்து பெரிய கம்ப்ளைண்ட்லாம் கிடையாது. ஆனால் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் வந்தால் கொஞ்சம் இப்போ மெக்கானிக் அவங்க பார்த்துட்டாங்கன்னா கொஞ்சம் வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ மெக்கானிக் பார்க்கலன்னா தான் நீங்கள் வந்து கம்பெனியில் போயிட்டு தான் அந்த ஃபால்ட்டை நீங்கள் வந்து சரி பண்ணுற மாதிரி வரும். அந்தளவு சீக்கிரம் ஃபால்ட்டு வராது. வந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இந்த சென்சார் ஃபால்ட்டு வந்தால். அதனால் நீங்கள் வந்து பஜாஜ் ஆர்இ வந்து சிஎன்ஜி சென்சார் உள்ள வண்டி தாராளமாக வாங்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. வண்டியும் நல்லா தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.